கேள்வி சொல்லுங்க சார்.
ஹலோ,
சொல்லுங்க சார், கேக்குது. உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க.
நாங்கள் இங்கே அண்ணன் தம்பி நாலு பேர், ப பசங்க நாலு பேர், பொட்டை பிள்ளைங்க ரெண்டு பேருங்க,
நாலு பேரா நீங்க?
ஆறு பேர் மொத்தம்.
ஆறு பேர். சொல்லுங்க.
நாங்கள் வந்து நிலம் வந்து பிரித்து கொடுக்காமையே தம்பி வந்து தான செட்டில்மெண்ட் எழுதி எங்களை ஏமாற்றி வாங்கிக்கிட்டு காசை எடுத்துகிட்டு போயிட்டான். எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு.
சொத்து யாரோடதுங்க சார்?
அப்பாவுது
அப்பாவோட சொத்து. அப்பா இருக்காரா?
அப்பா அம்மா இல்லை, யாருமே இல்லை.
இப்போ யாரும் இல்லை.
ஆஹா, அவங்க
சொல்லுங்க சார்.
தான செட்டில்மெண்ட் எழுதிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வந்து எவ்வளோ கொடுத்தா என்ன பண்ணணும்னு சொல்லலை. நிலம் வாங்கினவங்கள கேட்டாவும் எங்களுக்கு நிலம் வந்து தான செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லலை.
ம் ம் ம்
அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியல. எது கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது என்ன பண்ணணும்னு தெரியல.
சார், இந்த செட்டில்மெண்ட் வந்து உங்க அப்பா உயிரோட இருந்த காலத்துல எழுதி கொடுத்துருந்தாரா உங்க தம்பிக்கு?
இல்லை, எங்கள் நாங்கள் எங்கள் எங்ககிட்ட இருந்தே எழுதி வாங்கிக்கிட்டோம், தெரியாத.
தெரியாமலே எழுதி வாங்கிக்கிட்டாரா?
ஆமாம், எங்களுக்கு என்னன்னு தெரியல. கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நிலம் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் இந்த மாதிரி அவன் பேரில் தான செட்டில்மெண்ட் எழுதி இவன் விற்று பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டான்.
சரி, புரியுதுங்க சார். அதாவது உங்களுடைய விருப்பம் இல்லாம வந்து உங்களை டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட வச்சுட்டாங்க, சரிங்களா?
ஆமாம், நிலம். ஆமாம், நான் வந்து வேலையில் இருந்தேன்.
ஆ,
டைமுக்கு மட்டும் அந்த ஆஃபீஸ் டைமுக்கு மட்டும் போய் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டேன். எனக்கு எதுவுமே தெரியல என்ன நடந்ததுன்னு.
புரியுதுங்க சார்.
அங்கே கேட்டாங்க ஆஃபீஸில், படிச்சிருக்கிறீ படிச்சிங்களா படிச்சிங்களான்னாங்க. இவன் தான் பின்னாடி நின்றுக்கிட்டு படித்தேன் படித்தேன்னா எனக்கு தெரியவே இல்லை என்ன கேட்குறாங்கன்னு.
புரியுது புரியுது சார். அதாவது உங்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கிரிமினல் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம் சார். அதாவது பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. உங்கள் அவங்க அவங்க மேலே நீங்கள் வச்சிருந்த நம்பிக்கையை வந்து நம்பிக்கையை வந்து அவங்க வந்து முறியடிச்சிருக்காங்க இல்லையா? அதனால அதுக்காக நீங்கள் கிரிமினல் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். அதே சமயம் உங்கள் எல்லாருக்குமே மீதி அஞ்சு பேருக்குமே வந்து அந்த நிலத்துல உரிமை உண்டு. அதனால அந்த செட்டில்மெண்ட்டை வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணலாம் சார்.